நட்டு வைத்து வளர்த்தேன் வளர்த்தேன் பூ வளர வந்ததெல்லாம் புத்தம் குது மாசமடி பூ பறிக்க வந்தவளோ புத்தியில மோசமடி அடிமானே கையில் உள்ள பத்திரமா வச்சுக்கணும் ஒரு நூல் பிரிஞ்சாலும் ஊதிர்ந்தோடு ஏம்பாட்டு ஏம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று தாளாட்டு தாளாட்டு தாவி வரும் தேனூட்டு ஓ பொழுது போகணும் எனக்கு பார்க்கணும் உன்னை பழுது பார்க்கணும் எனக்குள்ள அழுது தீர்க்கணும் அடிமானே ஓ நெஞ்ச துவைக்கிற ராகம் இது ஏம்பாட்டு ஏம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காத்து தாளாத்து தாளாத்து தாவி வரும் தேனூத்து